அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹி நஹமது நஸ்தாயினு நஸ்தக்ஃபிருஹு வ நஊது பில்லாஹி மின் ஷுரூரி அன்ஃபுஸினா வ மின் சய்யிஆத்தி அமாலினா. மை யஹ்தில்லாஹு ஃபலா முதில்ல லஹு வ யுத்லில் ஃபலா ஹாதிய லஹு. அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹு வ அஷ்ஹது அன்ன முஹம்மதன் அப்துஹு ரசூலுஹு. அம்மா பஅத். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களுக்கும் NTF சகோதரர்களுக்கும் தௌஹீது பேரவை சகோதரர்களுக்கும் Tntj ஆட்டு மந்தைகளுக்கும் ஒரு அன்பான அறிவுரையை, வேண்டுகோளை நான் இங்கே வைத்துக்கொள்ள விரும்புகிறேன். என்ன விவரம் தகவல் என்று கேட்டால், அதாவது அன்புக்குரிய சகோதரர்களே, நான் வந்து ஒரு தவ்ஹீதி வீடியோ என்று சொல்லி ஒரு வலைதளத்தில் வந்து நிறைய பயான்கள்லாம் எடுத்து போடுறேன் என்பது உங்களுக்கு தெரியும். மார்க்க சம்பந்தமான பயான்கள், சமூக விழிப்புணர்வு பயான்கள், குறிப்பாக வந்து Tntj தொடர்பான நிறைய வீடியோக்களை போட்டிருக்கிறேன் அல்லாஹ்வுடைய கிருபையை கொண்டு. குறிப்பாக சமூகத்தில் நடக்கக்கூடிய தீமைகளை எதிர்த்து குரல் கொடுக்கக்கூடியவர்களாக, சமூக தீமைகளை களைந்து சமூகத்தில் வந்து ஒரு நல்ல சமத்துவத்தையும் சமாதானத்தையும் ஏற்படுத்த வேண்டும். இஸ்லாத்தை மக்கள் புரிந்து இஸ்லாத்திற்குள் வர வேண்டும். இஸ்லாத்தின் பெயரால் செய்யக்கூடிய தவறுகளை, அதாவது குறிப்பாக இஸ்லாமியர்கள் இஸ்லாத்தின் பெயரால் செய்யக்கூடிய தவறுகளை களையும் விதமாக நம்ம நிறைய பதிவுகளை போட்டுட்டோம். ஒரு தனிநபராக சமூகத்தில் வந்து தீமை எதிர்த்து குரல் கொடுத்து கொண்டிருக்கிறோம். குறிப்பாக தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாத் என்ற ஒரு அமைப்பு செய்யக்கூடிய பித்தலாட்டங்களையும் பொருளாதார மோசடியும் பாலியல் சேட்டைகளையும் நம்ம தொடர்ச்சியாக அவங்கள தோல் உரித்து பதிவு போட்டுட்ருக்கோம். இதற்கு வந்து சொந்த காரணமா, சுய வெறுப்பா, அல்லது வந்து எனக்கும் டிஎன்டிஜிக்கும் வாக்காய தகராறா அப்படின்னு பார்த்தா கிடையாது. அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன ஒரு ஹதீஸ் தான், மன்றா மின்கு முன்கரன், உங்களில் ஒரு தீமையை கண்டால் ஃபல் யுகையிரு பியதிஹி, அவர் கையால் தடுக்கட்டும். ஃபைல்லம் எஸ்ததி, அதுக்கு முடியலையா ஃபபி லிசானி, தன் நாவால் தடுக்கட்டும். ஃபைல்லம் எஸ்ததி, அதுக்கு முடியலையா ஃபபி கல்வி, தன் உள்ளத்தால் வெறுத்து ஒதுக்கட்டும். அதான் ஈமானுடைய கடைசி நிலைன்னாங்க. இந்த ஹதீஸை தான் நானும் ஃபாலோ பண்ணுறேன், NTFல உள்ள ஜமாத்து சகோதரரும் ஃபாலோ பண்ணுறாங்க. அதனால தான் Tntj எதிர்த்து நம்ம வந்து பதிவுகள் போட்டுட்டு இருக்கிறோம். பதிவுகள் போடுறதுல ஒருத்தருக்கு ஒருத்தர் வந்து தன்மைகள், ஒருத்தருக்கு ஒருத்தருடைய பாணி மாறுபடலாம். நான் ஒரு வகையாக பதிவு போடுவேன், தௌஹீத் பேரவையில் இருக்கவங்க ஒரு வகையாக பதிவு போடுவாங்க, NTFல உள்ளவங்க ஒரு பதிவு போடுவாங்க, எந்த இயக்கத்தையும் சாராதவங்க பொதுவானவங்க ஒரு பதிவு போடுவாங்க. இப்படி ஒவ்வொருவரும் போடக்கூடிய பதிவுகளில் கருத்துக்களும் பாணிகளும் வந்து வித்தியாசப்படும். அப்போ என்னுடைய பதிவை மட்டும் என்ன சில பேர் சொல்கிறாங்கன்னா, இவர் வந்து Tntj ரொம்ப கடுமையாக அருவருக்கத்தக்க வகையில் பேசுனது ரொம்ப கண்டிக்கத்தக்கது, இந்த மாதிரி பேசக்கூடாது அப்படின்னு சில பேர் சொல்கிறாங்க. நாம் என்ன அந்த இடத்துல பதிவு செய்து கொள்கிறோம்னா, Tntj ஜமாத்து வந்து நேர்மையாக பேசினா நம்மளும் நேர்மையாக பேசலாம். அவங்களும் மரியாதை கொடுத்து பேசினா மரியாதை கொடுத்து பேசலாம். அவங்க கண்ணியமாக பேசினா நாமளும் கண்ணியமாக பேசலாம். அவங்க ஒரு கட்டுப்பாடோடு பேசினா நாமளும் கட்டுப்பாடோடு பேசலாம். ஆனால் எந்த விதமான நீதி, நேர்மை, நியாயம், கட்டுப்பாடு, ஒழுக்கம், வரம்பு எதுவுமே இல்லாமல், அதற்கும் எங்களுக்கும் எந்த விதமான சம்மந்தமும் இல்லாமல் ஒரு அராஜக கூலிப்படைகளை போல, ஒரு சர்வாதிகார ரவுடிகளை போல தான் தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாத்துடைய பதிவுகள்லாம் இருந்தது. உங்களுக்கெல்லாம் தெரியும். இன்றைக்கி வேணால் தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாத் மாநில நிர்வாகிகள் வந்து ஊமைகளாக ஆக்கப்பட்டிருக்கலாமே தவிர, இதே வந்து NTF ஆரம்பிக்கப்பட்ட நேரத்தில் எப்படிலாம் வந்து Tntj நிர்வாகிகள் பேசினாங்க. இதே கோவை ரஹமத்துல்லா பேரணாம்பட்டில் என்ன சொன்னால், காம கிழவன் பிஜே அவருடைய இப்போ மதரசாக்கு நீங்கள் உங்கள் பிள்ளைகளை அனுப்பாதீங்கன்னு இதே ரஹமத்துல்லா பேரணாம்பட்டில் பேசினானா இல்லையா? பாலியல் குற்றவாளி பிஜேன்னு சொல்லி குருவாடி 30 ஆடியோ வீடியோ போட்டானா இல்லையா? இ ஃபாருக்கு வந்து விவரணம் வரும்போது சொல்லி தானே ஆகணும், கருகரு கொட்டை தெரியுதுன்னு சொல்லி இ ஃபாருக்கு பேசினான். அப்போ அது வந்து வக்கரமான அருவருக்கத்தக்க பேச்சு இல்லையா? அப்போ டிஎன்டிஜேல எத்தனை தாய்க்கள் எவ்வளோ பேர் ரொம்ப அருவருக்கத்தக்க வகையில் பேசியிருக்கிறாங்க. இன்னைக்கு வரைக்கும் வந்து Tntj நிர்வாகிகள் வந்து கள்ள இடியில் வந்து கேவலமாக அசிங்கமாக பேசுகிறாங்க. வெளிப்படையாக அவங்க முகத்தை காட்டி நான் தான் பேசுகிறேன் அப்படி அவங்களால சொல்ல அவங்களுக்கு ஆண்மை தன்மை கிடையாது. அவங்களாம் வந்து ஒரு கோழை. அதாவது வந்து எவ்வளவு அசிங்கமாக கேவலமாக ஆபாசமாக பேச முடியுமோ அவ்வளவும் எழுத்துல பேசுகிறாங்க, வாயில பேசலை, எழுத்துல பேசி பதிவிடுறாங்க. அதை அவங்க ஜமாத்து ஆட்டு மந்தைங்களெல்லாம் பரப்புறதை நம்ம பார்க்குறோம். அவ்வளவு எவ்வளவுக்கு எவ்வளவு கொச்சையாக பேச முடியுமோ அவ்வளவும் கல்லைடியில் வந்து பேசுகிறாங்க. யார்? Tntj நிர்வாகிகள். சரி, கல்லைடியில் பேசுகிற, இப்போ கல்லடியில் தானே பேசுகிறாங்க, அதனால் உங்களுக்கு என்ன பிரச்சனைன்னு சில பேர் கேட்கலாம். கல்லடியில் பேசுறது யார்? மலக்கா வந்து பேசுகிறாங்க இல்லை ஜின்னு வந்து பேசுதா? அந்த கல்லடியில் பேசுறது மனுஷன் தானே பேசுகிறான், அந்த ஜமாத்தை சேர்ந்தவன் தானே பேசுகிறான். அப்போ அவன் பேசும்போது அவனுக்கு நாம பதில் கொடுக்க வேண்டிய தேவைக்கு தள்ளப்படுறோம். அப்போ அவன் எப்படி பேசணும் அதை தானே நாமளும் பேச முடியும். அவங்க கண்ணியமாக பேசினா நம்ம கண்ணியமாக பேசலாம், அவங்க வரம்பு மீறி பேசுனா நாமளும் வரம்பு மீறி தான் பேச முடியும். அப்போ அல்லாஹ்வுடைய மார்க்கத்தில் ஒன்றும் அது ஒன்றும் தடுக்கப்படலையே. நீங்கள் வரம்பு மீறினா வரம்பு மீறுங்கன்னு சொல்லப்படுது. ஒரு அபாண்டமாக வந்து ஒரு அறிஞர் மீது பிஜே மீது வந்து பழி சுமத்தி அவர் விபச்சாரர் என்று சொல்கிறாங்க, ஆதாரமே இல்லாமல். சொன்னது மட்டும் இல்லாமல் அவர் மேலே வந்து பழிகளை சுமத்தி அசிங்க அசிங்கமாக பேசுகிறாங்க, கொச்சையாக பேசுகிறாங்க. அதை வந்து யார் தௌஹீத் பேரை உள்ளவங்க வந்து நீங்கள் பேசுகிறீங்க, நம்ம இல்லைன்னு சொல்லலை, நீங்கள் கண்ணியமாக பேசிட்டு போயிருங்க, நீங்கள் எல்லாம் கண்ணியவான்கள், நீங்கள் கண்ணியமாக பேசுகிறீங்க. உங்களுடைய கண்ணியத்தை அவர்கள் பயன்படுத்தி கொண்டு அவங்க இறங்கி ரொம்ப தரமட்டத்துக்கு இறங்கி அவங்க பேச ஆரம்பித்தாங்க ஆரம்பத்தில். அப்போ அதுக்கு பிறகு ஒரு சில சகோதரர்கள் NTF ஜமாத்தில் உள்ள சகோதரர்கள் வந்து நிறைய பதிவுகள் போட அவர்கள் லெவலுக்கு இறங்கி இவங்க நம்ம சில சகோதரர்களும் பேச அதோடு அவங்க அடங்க ஆரம்பித்தாங்க. நானும் பல பதிவுகளும் போட ஆரம்பித்தேன்.
இன்றைக்கி Tntj வாய் திறக்கிறதே கிடையாது. அவனுக்கு தெரியும், அவன் வாயை திறந்தானா அவனுடைய டங்குவார் அருந்துரும், அவன் நிர்வாணமாக ரோட்டில் ஓடுவான்னு அவனுக்கு தெரியும். அதனால் அவன் பேச மாட்டான். அப்போ அன்புக்குரிய சகோதரர்களே, அவங்க வரமை மீறி பேசுகிறாங்க, அதனால தான் நம்ம பேசுகிறோம். நமக்கு ஒன்றும் நேர்த்தி கடன் கிடையாது, நமக்கு ஒன்றும் வாய்க்கா தகராறு கிடையாது. நமக்கு டிஎன்டிஜேக்கு நமக்கு சொத்து தகராறா? Tntj மதரசால தான் படித்தேன், Tntj ஜமாத்தில் தான் பணி செய்தேன், Tntj ஜமாத்தில் தான் வார்த்தெடுக்கப்பட்டேன். இன்றைக்கி அந்த ஜமாத்து கெட்டு போயிருச்சு, அதனால் அந்த ஜமாத்தை வந்து நம்ம திருத்தணும், அல்லது அந்த ஜமாத்தை வந்து மக்கள்கிட்ட இருந்து காலாவதி ஆக்குற வரைக்கும் உழைக்கணும். இதுதான் முடிவு. சும்மா வந்து நம்மளால் வந்து மயிலிறகை வச்சுலாம் தடவி கொடுத்தலாம் எனக்கு பேச தெரியாது. கல்லடியில் நான் போய் பேச மாட்டேன். என்ன திட்டுறவங்கள கூட நான் போய் வந்து கமாண்டில் போய் திட்டவும் மாட்டேன். எனக்கு அந்த பழக்கமும் கிடையாது. எதாக இருந்தாலும் நேரடியாக பேசுவேன். இப்போ ரஹமத்துல்லா மாதிரி அந்த ஜமாத்து இருக்கக்கூடிய மற்ற மற்ற நிர்வாகிகள் மாதிரி கல்லடியில் வந்து கதறக்கூடிய கோலை நான் கிடையாது. வெளிப்படையாக பேசுவேன். வெளிப்படையாக பேசுறதுனால நான் கெட்டவனாக போயிடுறேன். கல்லடியில் பேசுறதுனால அவங்க நல்லவனாக போயிடுறாங்க. சில பேர் பூசி மொழி பேசுகிறாங்க, தடவி கொடுத்து பேசுகிறவங்க நல்லவங்களா அந்த சமூகத்தில் தெரியுறாங்க. அன்புக்குரிய சகோதரர்களே, நான் எந்த பதிவு போட்டாலும் சரி, Tntj எதிர்த்து நான் எந்த பதிவு போட்டாலும் அது என்னுடைய சொந்த பதிவு தான். நான் எந்த பதிவு பேசுனா ஏன் NTF ஜமாத்தோட போய் சார்ந்து முடிச்சு போட்டு பேசுறீங்க? NTFக்கு எனக்கு என்ன தொடர்பு இருக்குன்னு நான் கேட்குறேன். அந்த ஜமாத்தில் நான் நிர்வாகியாக இருக்கிறேன்னா, உறுப்பினராக இருக்கிறேன்னா, ஒன்றுமே இல்லை. நான் அந்த ஜமாத்தில் எந்த பொறுப்பும் வகிக்கல. என்ன வந்து எப்போ பார்த்தா நான் ஒரு பதிவு போட்டால் NTFல இருந்து போடுற மாதிரி என்ன NTF சேர்த்து சேர்த்து அவதூறு பரப்புறானுங்க இந்த Tntj. அதை நம்பிக்கிட்டு சில தௌஹீத் பேரவைகள்லாம் என்ன நினைக்கிறீங்க, உண்மை நினச்சிக்கிட்டு நீங்கள் வந்து இவர் இப்படி பேசலாமா வைக்கலாமா அப்படின்னு நீங்கள் கேட்குறீங்க. இவரால் நம்ம ஜமாத்துக்கு பாதிப்பு ஏற்படுது அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்க. அப்போ அன்புக்குரிய சகோதரர்களே, Tntj ஜமாத்தை நான் இன்னைக்கு நேற்று பேசலை, நான் வந்து பல வருஷமாக பேசிக்கிட்டேன். எவங்கிட்ட நான் இருந்தேனோ அப்பவும் பேசினேன், அவனை விட்டு வெளியே வரும்போதும் பேசினேன், NTFக்கு அனுதாபி ஆகிறதுக்கு முன்னாடியும் பேசினேன், NTF அனுதாபி ஆன பிறகும் நான் பேசுகிறேன். அப்போ வந்து நான் வந்து நேற்று இன்னைக்கு பேசலை Tntj, இன்னும் பேசுவேன். Tntj வந்து காலாவதி ஆகிற வரைக்கும் அந்த ஜமாத்து எந்த மூலையில் இருக்குடான்னு சொல்லி பூத கண்ணாடி வச்சு தேடி பார்க்குற அளவுக்கு மக்கள் அந்த ஜமாத்துன்னு ஒன்று இருந்ததான்னு கேட்குற அளவுக்கு அந்த ஜமாத்து அழியும் வரைக்கும் நான் பேசுவேன் இன்ஷா அல்லாஹ். நம்மளால் வந்து நமக்கு வந்து மேடைக்காண்டியோ மைக்குக்காண்டியோ பதவிக்காண்டியோ ஜமாத்து பொறுப்புக்காண்டியோ அலைஞ்சவன் நான் கிடையாது. அதுக்கு விருப்பப்பட்டவங்க வேணால் Tntj ஜமாத்தை பேசுறதுல வந்து மேலங்கீழ பார்த்து பேசலாம், அல்லது தடை கொடுத்து பேசலாம். எனக்கு என்ன அவசியம் இருக்குது? நான் வந்து Tntj ஜமாத் என்பது வந்து 24 கோடி திருடி இருக்கிறானுங்க, அநாத முதியோருடைய பொருளாதாரத்தை ஆட்டையை போட்டிருக்கிறானுங்க, பாலியல் சேட்டை செய்யக்கூடியவங்களாம் மாநில நிர்வாகியாக இருக்கிறான், அயோக்கியர்கள் எல்லாம் அந்த ஜமாத்தில் அங்கத்தினராக இருந்து கொண்டு மக்களை வழிகெடுக்கிறான்ற சமுதாய சிந்தனையோட நான் ஆதங்கத்தில் பேசுகிறேன், உண்மையை பேசுகிறேன், ஆதாரத்தோட பேசுகிறேன். விவாதத்துக்கு நான் தயாராக இருக்கணும் பலமுறை அறிவிப்பிட்டிருக்கிறேன். அப்போ வந்து Tntj நான் பேசினா உடனே நான் NTF சேர்ந்தவன், NTFக்கு எனக்கு தொடர்பு இருக்குது, இவர் பேசுறது வந்து முறை இல்லை அப்படின்னு நீங்கள் ஏன் வந்து நினைக்கிறீங்க? அப்படி நினைக்க வேண்டிய அவசியம் கிடையாது. நான் NTF ஜமாத்தில் பொறுப்பில் இல்லைன்றது உங்களுக்கு நல்லாவே தெரியும். ஒரு ஆதரவாளராக உங்கள் மேலே ஒரு முகப்பத்தில் உங்கள் ஜமாத்து சம்மந்தமாக சில விஷயங்களை எடுத்து நம்ம பேசுகிறோம். ஆனால் எனக்கு NTF சம்பந்தமாக தான் எனக்கு பேசுகிறேன்னு அவசியம் கிடையாது. பொதுவாகவே வந்து TNTJயுடைய அயோக்கியத்தனத்தை தான் நம்ம பேசிகிட்டு இருக்கிறோம். குறிப்பாக சகோதரர் பிஜே மீது, அண்ணன் பிஜே மீது அவங்க வந்து வைத்த அபாண்ட குற்றச்சாட்டையும் அவருக்கு இழைத்த அநீதியை பற்றி தான் நம்ம சுட்டி காட்டி பேசுகிறோம். எது வரைக்கும் பேசுவோம்னா, Tntj வந்து அவர் மீது வைக்கப்பட்ட குற்றச்சாட்டு பொய்ன்னு அவங்க வாயால் சொல்லக்கூடிய அளவிற்கு அல்லது அந்த ஜமாத் காலாவதி ஆகிற வரைக்கும் நம்ம பேசிக்கிட்டே இருப்போம். ஏன்னா நமக்கு வந்து உள்நோக்கம் கிடையாது. அதே நேரத்தில் NTFக்கு ஆதரவாக சில பதிவுகள் போடுறோம்னா, NTF என்ற ஒரு ஜமாத்துக்கு வந்து பிஜே தலைவராக இருக்கனால தான் NTFக்கு ஆதரவாக கூட சில தகவலை நம்ம பேசுகிறோமே தவிர, NTFக்கு பிஜே தலைவர் இல்லைன்னு வைங்களேன், நாம ஏன் NTF சம்பந்தமான தகவலை நம்ம பேச போகிறோம்? பேச மாட்டோம். பிஜே அறிஞர் பிஜே வைத்து தான் NTF ஜமாத்தை நம்ம வந்து பார்க்குறோமே தவிர, பிஜேவை கழித்து NTF ஜமாத்தை பார்ப்போம்னா பார்க்க மாட்டோம். நம்மளை பொறுத்த வரைக்கும் நம்ம எந்த இயக்கத்தையும் சாராத ஒரு ஆள், யார் தப்பு செஞ்சாலும் சுட்டி காட்டக்கூடிய ஒரு மனநிலை நமக்கு இருக்கு. தௌஹீத் வட்டாரத்தில் இருக்கக்கூடிய எத்தனையோ சலஃப் இமாம்கள் இருக்காங்க, சுன்னத் வல் ஜமாத் இமாம்கள் இருக்காங்க. என்னைக்காச்சும் அவங்க நான் தப்பா ரொம்ப அருவருக்கத்தக்க வகையில பேசியதாக நீங்க கருத முடியுமா? அதை உங்க பார்வையில் நான் அருவருக்கத்தக்க விதமா பேசுறேன்னு சொல்றீங்கல்ல, அந்த மாதிரி ஒரு வார்த்தையை காட்ட முடியுமா? அவங்களெல்லாம் அப்படி நான் பேசினதில்லை. ஏன் தெரியுங்களா? இவங்கெல்லாம் அதாவது வந்து இந்த தௌஹீத் வட்டாரத்தை தாண்டி இருக்கக்கூடிய சுன்னத் ஜமாத்தோ சலஃபுகளோ ஜாக்கோ இவங்க யாருமே வந்து பிஜேக்கு வந்து துரோகம் செய்யலை. இவங்க எல்லாருமே எதிரி. ஆனால் TNTJன்ற ஜமாத்து வந்து பிஜேக்கு வந்து துரோகம் செஞ்சிருக்கிறாங்க. சிரிச்சு பேசி முதுகுல கையை போட்டு முதுகுல குத்திருக்கிறானுங்க, நம்ப வச்சு கழுத்து அறுத்துருக்கிறாங்க. அப்போ எதிரியை எதிர்க்கிற விதமும் துரோகி எதிர்க்கிற விதமும் ஒன்று கிடையாது. அப்போ துரோகி கிட்ட கடுமையாக தான் பேச முடியும். அப்போ நான் கடுமையாக பேசுறேன். நான் எந்த இயக்கத்தையும் சாராதவன், அதனால் வரக்கூடிய நல்லது கெட்டதை நான் சந்தித்து கொள்ளுவேன். அது நான் என்ன நானே பணைய வைத்து என்ன முதலீடு ஆகப்பட்டு தான் நான் பேசுகிறேனே தவிர, எனக்கு நீங்கள் கேட்பீங்க அவங்க கேட்பாங்கன்ற மனநிலையில நான் பேசலை. அவங்க வந்து ஏங்க பிஜே கேட்குற கேள்விக்கே TNTJக்காரன் வாய்த்து வந்து பேச மாட்டான், அவர் விவாதத்துக்கு கூப்பிட்டே போக மாட்டான். நான் பேசி நான் கேட்டால் அவன் எனக்கு பதில் கொடுக்க போகிறான்? கொடுக்க மாட்டானுங்க. அப்புறம் தான் ஏன் பேசுகிறோம்? நம்ம பேச பேச எடுத்து கேட்க கேட்க இவன் அமைதியாக இருக்க இருக்க அங்கே வெளியே TNTJல இருக்கக்கூடிய ஆட்டு மந்தைகளை விட்டுருங்க, வெளியில இருந்து மற்ற அமைப்புக்காரன் பார்ப்பாங்களே, மற்ற சகோதரர்கள் இஸ்லாமியர்கள் பார்ப்பாங்களே, அப்போ இவங்ககிட்ட தப்பு இருக்க போய் தான் அவன் வாய் திறக்கலன்னு சொல்லி அவங்க முடிவுக்கு வருவாங்க. அந்த ஜமாத்தில் இருக்கக்கூடியவர்கள் வெளியே வராங்களோ இல்லையோ, அந்த ஜமாத்தில் போய் சேர்ற மக்கள் தடுத்து நிறுத்தப்படுவாங்க. அப்போ அதில் இருக்கவங்க மனசாட்சி உள்ளவங்க TNTJல வெளியில் வரப்போகிறாங்க. அந்த ஜமாத்தை ஆதாயமாக வச்சு பயன்படுத்துறவன், காசு பணம் சம்பாதிக்கிறவன் அதில் இருக்கிறான். இவ்வளோதானே வித்தியாசம். இதை வந்து இந்த வித்தியாசத்தை புரிஞ்சுக்கிட்டா நம்ம TNTJ ஏன் விமர்சனம் செய்கிறோம், ஏன் இப்படி அருவருக்கத்தக்கவங்க பேசுறீங்க அப்படின்னு கேள்வி வராது. ஒருவேளை TNTJ அப்படி பேசுறது யார் உங்களுக்கெல்லாம் கஷ்டமாக இருந்தால் நீங்கள் என்ன பண்ணுங்க, TNTJ போய் சொல்லுங்க, மொதல் கல்லைடியில் கதறதை விடுடா, அசிங்கமாக பேசுனதை விடுடா, பிஜே மீது அவதூறு சொன்னதுக்கு மன்னிப்பு கேளுடா, அல்லது அவருக்கு மேலே வைக்கப்பட்ட குற்றச்சாட்டுக்கு ஆதாரத்தை கொடுடான்னு நீங்கள் வேணா அவர்கிட்ட கேட்டு அதை நிரூபிங்க.
இதே பிஜே மீது வந்து ஆரம்பத்தில் நாங்களும் தான் விபச்சாரம் செஞ்சோன்னு குற்றம் வச்சோம், நாங்களும் தான் அவரை பற்றி பிரச்சாரம் பண்ணியிருக்கிறோம். பிறகு வந்து நாம் எந்த தகவலை கேட்டு பிரச்சாரம் பண்ணோமோ அது பொய்யான தகவல், அவதூறான தகவல்னு சொல்லி நமக்கு புரிந்த பிறகு, விளங்கிய பிறகு அவரை சந்தித்து மன்னிப்பு கேட்டு அதுக்கு பிறகு நம்ம என்ன செய்கிறோம், நம்ம செய்த தவறுக்கு நாமளே பரிகாரம் தேடும் விதமாக பொய்யான தகவலை நம்பி எப்படி நம்ம பிரச்சாரம் செய்தோமோ அதுக்கு பல மடங்கு உண்மையான தகவலை, அதாவது பிஜே விபச்சாரம் செய்யவில்லை, விபச்சாரம் பழி அவர் மீது சுமத்தப்பட்டிருக்கு என்பதை மக்களுக்கு உறக்க சொல்லணும் என்பதற்காண்டி தான் நான் பதிவு போடுறேனே தவிர, NTF ஜமாத் ஏதாச்சும் செய்யும், அவங்க ஏதாச்சும் எனக்கு பொறுப்பு கொடுப்பாங்க, எதா எனக்கு அவங்களுக்கு ஒரு தொடர்பு இருக்குது என்பதற்காண்டி நம்ம பதிவு போடுறது கிடையாது என்பதை இந்த சபையில் நான் வந்து சொல்லிக் கொள்கிறேன். நான் வந்து Tntj ஜமாத்தை கிழிப்பேன், எவ்வளவு இறங்கி கிழிக்க முடியுமோ அவ்வளோ கிழிப்பேன். அவனுங்களுக்கு ஆண்மை உறுதி இருந்தால், நெஞ்சு உறுதி இருந்தால், அவனுங்களாம் ஒரு ஆம்பளையாக இருந்தால் என் கேள்விக்கு பதில் சொல்லட்டும், அல்லது அவர்கள் பெட்டையாக இருந்தால் பொத்திக்கிட்டு போவானுங்க, அவ்வளோதான் வித்தியாசமே தவிர இனி வந்து நான் பேசுகிற எந்த பதிவாக இருந்தாலும் NTF நிர்வாகத்தோட யாருமே வந்து முடிச்சு போட்டு பேசாதீங்க. அது வந்து நான் வந்து நல்ல ஒரு வழிமுறை இறை நம்பிக்கையாளர் செய்யக்கூடாது. உங்களை நான் கண்ணியமாக அவங்கள நான் மதிக்கிறேன். மற்ற ஜமாத்துகளோட வந்து நான் வந்து இணைஞ்சு செயல்பட விருப்பப்பட்டது கிடையாது. உங்கள் ஜமாத்தோட இணைஞ்சு பல செயல்களை செயல்பட நான் ஆசைப்பட்டிருக்கிறேன். அதனால் வந்து நீங்கள் வந்து பொய்யை நம்பி அவதூறை நம்பி பரப்ப வேணாம் என்பதை நாங்கள் தெளிவுபடுத்திக் கொள்கிறேன். இன்ஷால்லா நம்ம எல்லாரும் வந்து தீமைக்கு எதிராக குரல் கொடுக்கக்கூடிய நல்ல மக்களாக இருக்க வேண்டும். இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ் நம்ம அனைவரையும் இம்மையிலும் மறுமையிலும் வெற்றி பெற செய்வானாக. வாஹர் தாவான அல்ஹம்துலில்லாஹ்.